வணக்கம் வியூவர்ஸ், இந்த எபிசோட்ல நம்ம ஒடிசா மாநிலத்தில் புவனேஸ்வர் நகரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற தவலேஸ்வர் கோவிலை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். இது நம்மளோட ஒடிசா டிராவல் பிளாக்ல 16வது வீடியோ. ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோக்களை பார்க்காதவங்களுக்காக லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கண்டிப்பா பாருங்க மற்றும் பிளேலிஸ்டையும் வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். தௌலகிரி ஒடிசா மாநிலத்தில் புவனேஸ்வருக்கு அருகில் உள்ள மலைப்பகுதியாகும். இது வரலாற்று மற்றும் மத முக்கியத்துவத்திற்காக அறியப்படும் பகுதியாகும். இங்கு சாந்தி ஸ்தூபா என்கிற புத்த நினைவு சின்னம், dhabaleswar சிவன் மந்திர் மற்றும் அசோகரின் பாறை கல்வெட்டுகளும் இங்கு உள்ளன. இந்த தௌலி மலை மீது உள்ள சாந்தி ஸ்தூபியின் பின்புறத்தில் 1972ஆம் ஆண்டில் புதுப்பிக்கப்பட்ட தவலேஸ்வர் கோவிலை காணலாம். இது இந்து மற்றும் பௌத்த பக்தர்களால் அடிக்கடி பார்வையிடப்படுகிறது. தௌலி தயா ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. இது ஒரு மலைப்பாங்கான பகுதி. அதை ஒட்டிய பரந்த திறந்த வெளி உள்ளது. அங்குதான் அசோகருக்கும் கலிங்க மன்னருக்கும் இடையே பெரும் போர் நடந்தது. இந்த போரில் சுமார் 2.5 லட்சம் போர் வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த போர் அசோகர் அமைதியை விரும்பும் பௌத்த மதத்தை ஏற்க வழிவகுத்தது. பின்னர் இந்தியாவில் பௌத்தத்தின் எழுச்சி தொடங்கியது. நாம் சாந்தி ஸ்தூபாவை பார்வையிட்ட பின் பின்புறம் உள்ள இந்த கோவிலுக்கு சென்றோம். மிகவும் எழில் கொஞ்சும் மலையில் அற்புதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிறிய பகுதியில் கோவில் அமைந்திருந்தாலும் கண்ணை கவரும் வகையில் இருந்தது. தௌலி மலையில் தபலேஸ்வர் கோவில் என்ற பெயரில் அதிகம் அறியப்படாத பழமையான இந்த கோவில் உள்ளது. 14ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இந்த கோவில் கங்கா ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டது. தபலேஸ்வர் கோவிலில் ரேகா விமானம் மற்றும் பிதா ஜக்மோகனம் உள்ளது. விமானம் பஞ்சரதமானது. கிழக்கு நோக்கிய கோவிலின் உட்புறம் சன்னதி அமைந்துள்ளது. இந்த கோவிலின் மேல்புறம் சிமெண்ட் பூசப்பட்டு வெள்ளை நிறத்தில் புனரமைக்கப்பட்டுள்ளது. இங்கு தபலேஸ்வர் என்று அழைக்கப்படும் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபடும் ஆலயம். கோவிலில் விநாயகர், கார்த்திகேயர் மற்றும் 8 ஆயுதம் தாங்கிய துர்கை ஆகியோரின் பார்ஸ்வத உருவங்கள் பிரதான சன்னதியை சுற்றி காணப்படுகின்றன. கார்த்திகேயர் மற்றும் துர்கை சிலைகள் புதிய சிலைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இக்கோவிலில் இருந்த மூல சிலைகள் முற்றிலும் அரிக்கப்பட்டு கோவில் வளாகத்தில் ஒரு மூலையில் வைக்கப்பட்டுள்ளன.
மற்ற கலிங்க கோவில்களைப் போலல்லாமல் இங்கு பார்வதி தேவி மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். இந்த கோவிலில் துர்கைக்கும் தனி சன்னதி உள்ளது. நாராயணர் மற்றும் லட்சுமி சிலைகள் தனி சன்னதியில் காணப்படுகின்றன. இக்கோவிலில் தபலேஸ்வரி தேவிக்கு தனி சன்னதி உள்ளது. இக்கோவிலை பார்வையிட்ட பின் நிறைவான மனதுடன் மலையை விட்டு கீழே இறங்கினோம். மலையடிவாரத்தில் உள்ள அசோகரின் பாறை கல்வெட்டுகளை காண்பது எங்களது அடுத்த நோக்கமாகும். புவனேஸ்வர் நகரத்தின் விமான நிலையமான பிஜு பட்நாயக் சர்வதேச விமான நிலையம் இந்த கோவிலில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மேலும் இந்த கோவிலுக்கும் புவனேஸ்வர் ரயில் நிலையத்திற்கும் இடையே உள்ள தூரமானது தோராயமாக 12 கிலோமீட்டர் ஆகும். டாக்ஸி அல்லது ஆட்டோ ரிக்ஷா மூலம் கோவிலை அடையலாம். நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.